நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போது அவர் சமீபத்தில் கூட சிறைக்கு சென்றதை நான் அறிந்தேன். மிகச்சிறந்த நல்ல பேச்சாளர்.
நிச்சயமாக அவர் உண்மையான எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் தொண்டராக, உண்மையான அதிமுக மேல பற்றுள்ள ஒரு தலைவராக, அதிமுக அம்மா சொன்னபடி 100 ஆண்டுகளுக்கு பின்னாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலேயே kcp அண்ணன் அவர்கள் மிக தீவிரமாக கழகத்தை ஒன்றிணைக்கவும் கழகத்தினுடைய தலைமையை மீட்டெடுக்கவும் ஒன்றுபட்ட அதிமுகவை செயல்படவும் பல முயற்சிகளை எடுத்து வருகின்றார்.
இந்த 60க்கு முன்னாடி கலந்துக்கிடாத என்னுடைய தப்புன்னு தான் தோணுது. ஏன்னா ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட விளக்கங்கள். நமக்கு நம்ம யோசிக்கிற கேள்விகள் 10னா 4 பேர் யோசிக்கிற கேள்விகள் 40ஆ கிடைக்குது நம்மளுக்கு.
அவர் சொல்ற எல்லாமே கரெக்ட் தான். ஒன்றுபட்ட அரசியல் வேணும், அதிமுக எல்லாம் ஒன்றா இருக்கணும். அது இருந்தா தான் மெஜாரிட்டி காட்ட முடியும்.
இது ஒரு நல்ல முயற்சி. இது தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவர் இருக்கிறாரு. kc palanisamy ஐயா அப்படின்னு சொல்ல போகும்போது நான் யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் பேக்ரவுண்ட் பார்க்கும்போது எனக்கு உண்மையாவே மற்ற அரசியல்வாதிகளை விட இவர் மேல எனக்கு நல்லா அபிப்பிராயம் இருக்கு.
அவர் வந்து நின்னாருன்னா சந்தோஷம் தான். கட்சி சார்பில், அதிமுக சார்பில்
கண்டிப்பாக kc palanisamy ஐயா வந்து கூட்டணி சேர்ந்து சின்னம்மாவும் சேர்ந்து இந்த ஆட்சியை வந்து நிலப்படுத்தினாங்கன்னா நல்லா நடக்கும், வாய்ப்பு உண்டு.
ஐயா அவரு நல்ல ஒரு புரட்சி தலைவர். எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்எல்ஏவா இருந்துக்கிறாரு, எம்பியாவும் இருந்துக்கிறாரு. அவருடைய கொள்கைகளும் நல்லா பிடிக்குதுங்க, நமக்கும் பிடிக்குது, அவருடைய கொள்கையை பிடிக்குது.
சரிங்க.
அதனால ஐயாவையும் அந்த ஒருங்கிணைப்புல வந்து அவருக்கு ஒரு பதவி கொடுக்கலாம், கொடுத்து எல்லாரும் ஒன்றுமையா சேர்ந்தா
எடுத்து செய்கிறாரு சார். எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும். ஒண்ணு சேர்த்து ஒற்றை தலைமையா கொண்டு வந்து நம்ம பழைய அம்மா இருக்கிறப்ப எப்படி இருந்துச்சோ அந்த லெவல்ல கொண்டு வரக்கான முயற்சி அவர் பண்றாரு. அதை பண்ணினாலே போதும்.
kcp palanisamy வந்து 88, 89, 2091 அந்த பீரியட்ல வந்து இந்த கட்சியில இருந்து அந்த கட்சி பிரியிற நேரத்துல எப்படி செயல்பட்டாரோ அதே மாதிரி இப்பவும் செயல்படுவார் சார். அது நம்பிக்கையா இருக்கிறதுனாலதான் அவரோட பேசிட்டு இருக்கேன்.